இனிமே நோ அதர்ஸ். நாட்டாம டு பங்காளி, பங்காளி டு நாட்டாம ஸ்டைட்.
அந்த பக்கம்
ஒரு பெரிய சமாச்சாரம் நடந்து போச்சுங்க.
என்றா சமாச்சாரம்?
வெளியூர்ல இருந்து நம்ம ஊருக்கு பாடம் சொல்லி கொடுக்க வந்த டீச்சரை உங்க தம்பி பசுபதி வச்சுக்கிட்டாருங்க. கன்ஃபார்ம்டுங்க. உங்க தம்பி நல்லவருங்க, வல்லவருங்க, தங்கமான தங்கமானவருங்க, கோல்டுங்க, டைமண்டுங்க. அந்த டீச்சரை கண்ணில் அவர் பார்த்தது கூட கிடையாதுங்க.
கணக்கு இந்த ஆளு வெளியே போக சொல்லு.
நீங்க என்னமோ சொல்றீங்கன்னு தெரியுதுங்க, ஆனா காதுல மட்டும் ஒரு சவுண்ட் ஜொயின்னு கேக்குதுங்க. வரணுங்க. இப்பதான் புரியுது சில சீக்ரெட் மேட்டர் எல்லாம் ஏன் டெலிபோன்ல பேசிக்கிறாங்கன்னு. இனிமே நோ அதர்ஸ்.